ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுது சகோதரர் rasuperiyasamy அவர்கள் வழங்கும் christmas சிறப்பு செய்தியை காண்போம்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு ஒளியாக பிறந்தவர். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. கடவுளுடைய ஒளி என்பது தூய்மைக்கும் கிருபைக்கும் தெய்வீக ஞானத்திற்கும் அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் கடவுளின் ஒளி என்பது மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்வாழ்வுக்கும் அடையாளமாக இருக்கின்றது. தூய திருவொளியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். மண்ணில் வந்த கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மக்கள் இருள் நீங்கி மறுவாழ்வின் ஒளியை பெற்றுக்கொள்வார்கள். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகில் வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க விரும்புகின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஒளியாக வந்த ஆண்டவரிடத்திலிருந்து அவருடைய திரு அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உள்ளமும் ஆத்துமாவும் மகிழ்ச்சி அடையும்படியாக கிறிஸ்துவை திருவொளியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இருள் நீக்கும் ஒளி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் இருளை நீக்கக்கூடிய ஒளியாக வந்து பிறந்தார். யோவான் 12:46 இப்படி சொல்கிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். என்னை நம்பி ஏற்றுக்கொள்ளும் மக்கள் இருளில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே ஒளியாக வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து சாட்சி சொன்னார். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை கண்டு கொள்பவர்கள் என்னை அனுப்பிய என் தந்தையாகிய கடவுளை நம்புகிறார்கள், கண்டடைவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். உலக மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காக அல்ல, மாறாக அவர்களை மீட்டுக் கொள்ளவே கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். கடவுளுடைய திருவார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்காத மக்களுக்கு இறுதி நாளிலே கடவுளுடைய திருவார்த்தைகள் மூலமாக தண்டனை தீர்ப்பு வழங்கப்படும். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு நிலையான விண்ணுலக வாழ்வு அருளப்படும். எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய திருவார்த்தை நாம் நடந்து செல்லும் போது நமக்கு விளக்காக பயன்படுகின்றது. நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் தந்து இருளான உலகில் நடக்க உதவி செய்கின்றது. தந்தையாய கடவுளிடத்திலிருந்து வந்த திருவார்த்தையாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் வாழ்வில் இருக்கின்ற எல்லா இருளும் நீங்கி தூய்மையான கடவுளுடைய ஒளியை பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் வாழ்வு புது மாற்றம் அடையும். இதற்காகவே கிறிஸ்து பிறந்தார். 1 யோவான் 2:8 எப்படி சொல்கிறது? மேலும் நான் புதிய கற்பனையையும் உங்களுக்கு எழுதுகிறேன், அது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. தம்முடைய சகோதர சகோதரிடத்திலே வெறுப்பை காட்டுபவர்கள் இருளிலே இருக்கிறார்கள், இருளிலே நடக்கிறார்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் பகை, விரோதம், பொறாமை என்ற இருள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அவருடைய கண்கள் குருடாகிவிட்டது. தம்முடைய சகோதர சகோதரிடத்திலே அன்பு காட்டுபவர்கள் ஒளியிலே நிலைத்திருக்கிறார்கள். அவர்கள் இடறி விடமாட்டார்கள். கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக இந்த புதிய கட்டளை நமக்கு பின்பற்றும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் மீது நீ அன்பு காட்டுவது போல மற்றவர்களிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வலியுறுத்தினார். ஆண்டவருடைய அன்பு நம்மில் ஒளிரும் போது, அதை நாம் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும் போது மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணமாகிய இருள் அழிக்கப்படுகிறது. இதை நாம் பின்பற்றும் போது கிறிஸ்து பிறந்த மகிழ்ச்சியை நாம் முழுவதுமாக கொண்டாட முடியும். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய உறவு நம்முடைய சகோதர சகோதரிடத்திலே எப்படி இருக்கின்றது? அன்பை காட்டுகின்றோமா, வெறுப்பை காட்டுகின்றோமா? கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் நடக்காமல் விரோதத்தை கடைபிடிக்கின்றோமா? உங்கள் வாழ்வில் ஒளி வீச ஆண்டவருடைய திருக்கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து உங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரிடமாவது நீங்கள் பேசாமல் இருந்தால், நல்ல மனித உறவிலே இல்லாமல் இருந்தால், இந்த திருநாளில் உங்களை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுத்து அவரோடு கூட ஒப்புரவாகுங்கள். அப்போது எல்லோருடைய மனதிலும் கடவுளுடைய ஒளி பரவும், வாழ்வளிக்கும் ஒளி. ஒளியாக பிறந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அனைத்து மக்களுக்கும் நல்வாழ்வை அளிக்கின்றார். யோவான் 8:12 இப்படி சொல்கிறது. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருக்கோயிலிலே அமர்ந்து மக்களுக்கு இறை வார்த்தைகளை கற்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை அவர் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இப்படிப்பட்ட தவறை செய்தவர்களுக்கு கல்லால் எறிந்து மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று மோசே என்ற தலைவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவரிடத்திலே கேட்டார்கள். அப்போது ஆண்டவர், உங்களில் பாவம் இல்லாதவர்கள் முதலிலே கல் எறியட்டும் என்று சொன்னார். பெரியவர் முதல் அனைவரும் ஒவ்வொருவராக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து, இனிமேல் பாவம் செய்யாதே என்று எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்து விட்டார். உலக மக்கள் பாவம் செய்யும் போது அதை அவர்கள் உணரும் போது அதை மன்னித்து அருள் புரிபவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாவ இருளை நீக்குகின்ற தூய ஒளியாக என்றும் வாழும் கடவுளாக அவர் இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய பழைய கசப்பான பாவ வாழ்க்கையை விட்டு திரு ஒளியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாருங்கள். அவர் உங்களை மன்னித்து உங்கள் பாவ இருளை நீக்கி தூய்மையான மறுவாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். என் வாழ்க்கையில் தோல்வியை அடைந்து விட்டேனே, வாழ வேண்டிய முறையிலே நான் வாழவில்லையே என்று ஏங்குகின்றீர்களா? மறைவான பாவங்களிலே சிக்கி தவிக்கின்றீர்களா? ஆண்டவர் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வாரா என்று ஏங்குகின்றீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய இருளை நீக்கவே ஆண்டவர் ஒளியாக பிறந்தார். வருத்தப்படாமல் அவரிடத்திலே வாருங்கள். தூய ஒளியிலே உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். மீட்பின் ஒளி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை மீட்கின்ற ஒளியாக பிறந்தார். 1 யோவான் 1:7 இப்படி சொல்லுகிறது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கடவுள் என்றென்றைக்கும் அழியாத நிலையான ஒளியாக இருக்கின்றார். நாம் நம்முடைய பாவ இருளிலே வாழ்ந்து கொண்டு ஒளியாகிய கடவுளோடு நல்ல உறவிலே இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் பொய் சொல்லுபவர்களாக இருப்போம். அதற்கு பதிலாக நாம் தூய வாழ்க்கை வாழ்ந்து ஒளியில் நடந்தால் கடவுளுடைய பிள்ளைகளாக எப்பொழுதும் நிலைத்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அனைத்து பாவங்களையும் நீக்கி நம்மை தூய்மைப்படுத்தும். உலக மக்களின் பாவ இருளை போக்குவதற்காக ஒளியாக வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாம் இந்த உலகத்திற்கு வந்த பணியை சிலுவையிலே நிறைவேற்றினார். உலக மக்களின் பாவங்களை சுமந்து கொண்டு அவர்களுக்காக பாடுபட்டு சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக அவருடைய திரு ரத்தம் விலையாக கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே வருகின்ற மக்களுடைய பாவங்கள் அவருடைய திரு ரத்தத்தினால் கழுவப்படும். எனக்கு அன்பானவர்களே, மண்ணுலகில் வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்திலே பாவ விடுதலைக்கு வழி கிடையாது. அவரே நம்முடைய மீட்பர், அவரே நம்முடைய இரட்சகர். அவரே நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் செயல்பட அனுமதிக்கும் போது மீட்பின் மகிழ்ச்சியாகிய புது வெள்ளம் புரண்டோடி போகும். ஆண்டவர் ஒளியாக பிறந்தது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரும் திருநாள்.
பனி தூவும் நேரம் கடும் குளிர்காலம், வான் தூதர் பாட பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன், பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன். பனி தூவும் நேரம் கடும் குளிர்காலம், வான் தூதர் பாட பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன், பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன். இருளை போக்க இயேசு பிறந்தார், விண்ணின் ஒளியாய் மண்ணில் வந்தார். இருளை போக்க இயேசு பிறந்தார், விண்ணின் ஒளியாய் மண்ணில் வந்தார். பாவங்கள் சாபங்கள் நீக்கிடவே, பாரினில் மக்களை மீட்டிடவே. பாவங்கள் சாபங்கள் நீக்கிடவே, பாரினில் மக்களை மீட்டிடவே. வானமும் பூமியும் மகிழ் கொண்டாட பனி தூவும் நேரம் கடும் குளிர்காலம், வான் தூதர் பாட பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன், பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன். கருணை தெய்வம் இயேசு பிறந்தார், வேண்டி கொண்டால் பதிலளிப்பார். கருணை தெய்வம் இயேசு பிறந்தார், வேண்டி கொண்டால் பதிலளிப்பார். மேடுகள் பள்ளங்கள் நிரப்பிடவே, மேலான வாழ்வை கொடுத்திடவே. மேடுகள் பள்ளங்கள் நிரப்பிடவே, மேலான வாழ்வை கொடுத்திடவே நல்மனம் அமைதி வாழ்வில் பொங்கிட. பனி தூவும் நேரம் கடும் குளிர்காலம் வான் தூதர் பாட பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன், பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன். பனி தூவும் நேரம் கடும் குளிர்காலம் வான் தூதர் பாட பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன், பிறந்தார் பிறந்தார் தெய்வ மைந்தன்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாகிய கடவுளே, நீர் பிறந்த இந்த நாளை கொண்டாடும் போது நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் ஒளியாக இந்த உலகத்திலே உம்முடைய திருக்குமாரனை அனுப்பி வைத்ததினால் நாங்கள் பாக்கியம் பெற்றிருக்கிறோம், இருள் நீங்கி ஒளி பெற்றிருக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இந்த ஒளியிலே வந்து பங்கு பெற்று ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக மாற விருப்பம் கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும். வாழ்க்கையிலே துன்பத்திலும் துயரத்திலும் பாடுகளிலும் இருக்கிற மக்கள் மீது அருள் கூர்ந்து அன்பு பாராட்டி அவருடைய எல்லா துயரத்திலிருந்தும் விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்விலே உம்முடைய திரு ஒளியை வீச செய்து அவர்களை ரட்சித்துக் கொள்ளும். யாரெல்லாம் இருளான பாவ வாழ்க்கையிலே வாழ்கின்றார்களோ, எப்போது எனக்கு விடிவு கிடைக்கும், என் வாழ்க்கையில் எப்போது மறுமலர்ச்சி ஏற்படும் என்று உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி உம்முடைய திரு ரத்தத்தினால் அவர்களை பாவமர கழுவி சுத்தப்படுத்தி நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ளும். வாழ்க்கையின் பல கட்டங்களிலே தோல்விகளை சந்தித்த பிள்ளைகள் மீண்டுமாக எழும்பி வெற்றி பெற முடியாமல் தவிக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் அருள் கூர்ந்து அன்பு செய்து ஆசி செய்து உதவி செய்து தாங்கிக் கொள்ளும். யாரெல்லாம் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து போய் திக்கற்றவர்களாக இருக்கின்றார்களோ, இந்த christmas திருநாளை கொண்டாட முடியாமல் தவிக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய மன அமைதியை கொடுத்து ஆறுதலை தந்து ஏந்தி தாங்கிக் கொள்ளும். யாரெல்லாம் உம்முடைய திருவார்த்தைகளை படித்து தூய ஆவியானவர் மூலமாக தொடப்படுகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை மீட்டுக்கொண்டு நீர் பிறந்த இந்த நாளினுடைய மன மகிழ்ச்சியை கொடுத்துள்ளும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் படிய தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் சாரோன் தரிசன ஊழியங்கள் மூலமாக christmas மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்போதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.